இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் போட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கோங்க. அப்படியே சாதத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சரி வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 2 பீர்க்கங்காய் எடுத்துக்கிட்டாச்சுங்க. இந்த பீர்க்கங்காயை மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 100 கிராமுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இதை தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் வச்சுருக்கீங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விட்டால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்தவுடனே ஒரு பல்லாரி வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூடவேவும் கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் ஆயிடுச்சுது. இந்த பீர்க்கங்காயிலேருந்து கொஞ்சமாக தண்ணி வந்திருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சுக்கிட்டுவே இதை வேக விட்டுடலாங்க. இப்போ ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்மளுக்கு பீர்க்கங்காயும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்குது. கொஞ்சமாக தேங்காய் பூவை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு நல்லா கம கமன்னு வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் காரத்துக்கு நம்ம கடுகு நல்லா வெடிச்சு வந்த பிறகு 3-4 வத்தல் மட்டும் கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. இந்த பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதுவும் சூடான சாதத்தில் சுட சுட அந்த பீர்க்கங்காயும் பாசிப்பருப்பு கூட்டையும் அப்படி வச்சு அப்படி பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே அளவுகளோட நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.